நிரல் நிரை பொருள்கோள், நிரல் நிரை அணி, இந்த இரண்டும் ஒரே எடுத்துக்காட்டு பாடலே பார்த்துடலாம். நிரல் அப்படின்னா வரிசைன்னு அர்த்தம். நிறை அப்படின்னா நிறுத்துதுன்னு அர்த்தம். வரிசையாக நிறுத்தக்கூடிய வார்த்தைகளாக பொருள் கொண்டோம்னா அது நிரல் நிறை பொருள்கோள். வரிசையாக நிறுத்தக்கூடிய அணி நிரல் நிறை அணி. உதாரணமாக இப்போ அன்புக்கு நேராக பண்பு நிறுத்தியிருக்கிறாங்க, அரணுக்கு நேராக பயன் நிறுத்தியிருக்கிறார் வள்ளுவர். பொருள் எடுத்துக்கிட்டோம்னா இல்லற வாழ்க்கை என்பது அன்பினுடைய பண்பாகவும் இல்லற வாழ்க்கை என்பது அறனுடைய பயனாகவும் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இல்லற வாழ்க்கை தான் அன்பு என்பது இல்லற வாழ்க்கையினுடைய பண்பு, அறம் என்பது இல்லற வாழ்க்கையுடைய பயன் என்று அன்பும் பண்பும் ஒரே நேர் எதிராகவும் அறனும் பயனும் நேர் எதிராகவும் பயன்படுத்தி இருக்கக்கூடிய வள்ளுவருடைய ஆற்றல் நினைத்து பார்க்க இயலாதது. எனவே தான் பொருள் கொள்ளுகிற போது கூட இல்லற வாழ்க்கை அன்பினுடைய பண்பாகவும் இல்லற வாழ்க்கை அறமுடைய பயனாகவும் பொருள் கொள்ளுகிறோம். அதே போல் அணி என்று வைத்துக்கொண்டால் அன்பு இல்லற வாழ்க்கையுடைய பண்பாகவும் அறம் இல்லற வாழ்க்கையுடைய பயனாகவும் வரிசையாக நிறுத்தி நிரல் நிறை பொருள்களாகவும் கொள்வதற்கும் நிரல் நிறை அணியாக மாறுவதற்கும் ஒரே திருக்குறளை எடுத்துக்காட்டாக வைத்திருப்பது தமிழுக்கு மட்டுமே உரிய சிறப்பு. நன்றி, வணக்கம்.